வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். திருமணம் காணும் என் மகனுக்காக ஒரு தாய் சொல்லும் அறிவுரை. வரப்போகும் பெண்ணின் மனம் கோணாமல் நடக்க வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் அந்த பெண்ணின் தாய் வீட்டையோ தாய் வீட்டில் உள்ளவரையோ குறையை சொல்லக்கூடாது. அந்த பெண்ணை ஆலோசித்துத்தான், அதாவது வருங்கால மனைவியிடம் எந்த ஒரு சின்ன விஷயத்தையும் ஆலோசித்துத்தான் முடிவெடுக்க வேண்டும். எக்காரணத்து கொண்டும் கடும் சொற்களை பயன்படுத்தக்கூடாது. எப்பொழுதும் அந்யோன்யமாக அன்பாக வாழ வேண்டும். புகுந்த வீட்டில் உள்ள நிறை குறைகளை அந்த வரும் பெண் சொன்னால் அதற்காக கோபமும் படக்கூடாது. குறைகள் இருந்தால் அதை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். எக்காரணத்து கொண்டும் வரும் பெண்ணை மற்றவர்கள் முன் இழிவாக பேசவோ திட்டவோ கூடாது. உங்களுக்குள்ளேயே பிரச்சனையே வந்தாலும் அமைதியாக சென்றுவிட வேண்டும். அமைதியாக சென்றுவிட்டால் சுமு சுமூகமாக பிரச்சனை முடியும். வரும் பெண்ணின் உறவுகளை மதிக்க தெரிந்து கொள்ள வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் அவங்க வீட்டு உறவினர்களை கூட இழிவாக பேசக்கூடாது. வரும் பெண் அவங்க வீட்டில் எப்படி இருக்கின்றாளோ அதை போலவே புகுந்த வீட்டிலும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்க வேண்டும். தெரியாத முகம், தெரியாத உறவுகள் அப்படி என்று வந்தாலும் அந்த பெண் பல வருடம் பழகிய உறவாக நாம் நடந்து கொள்ள வேண்டும். அந்த பெண் மனதில் உள்ள பயத்தை போக்க வேண்டும். சுதந்திரமாக அந்த பெண் அவங்க வீட்டில் தாய் வீட்டில் எப்படி இருந்தார்களோ அதே போல அந்த பெண் புகுந்த வீட்டிலும் இருக்க வேண்டும். அந்த அளவிற்கு வரும் பெண்ணிடம் அன்பை பரிமாறிக்கொண்டால் அந்த பெண் தன் கணவரையும் தன் கணவரின் தாய் தந்தையரையும் தன் தாயாகவும் தந்தையாகவும் ஏற்றுக்கொள்வாள். அப்படிப்பட்ட குடும்பத்தில் பிளவே வராது, ஒற்றுமை நீடிக்கும். விட்டு கொடுக்கும் மனப்பான்மை எப்பொழுதுமே உன்னிடம் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் குடும்பத்தில் பிரச்சனையே வர வாய்ப்பு இல்லை.
உன்னுடைய மனைவியை, அதாவது வருகின்ற பெண்ணை தவறு செய்தாலும் அமைதியான முறையில் எடுத்து சொல்லி தெளிவுபடுத்த வேண்டும். அதற்காக உன்னுடைய கோபத்தை வரும் பெண்ணிடம் காண்பிக்க கூடாது. அன்பு என்ற அந்த மூன்று வார்த்தை நீ அந்த பெண்ணிடம் எப்பொழுதும் உன் கோபத்தையும், உனக்கு வெளியில் வந்து ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் வீட்டில் வாழ வந்த பெண்ணிடம் அந்த பிரச்சனைக்காக அவளிடம் கோபத்தை காண்பிக்க கூடாது. வெளி விஷயங்களை வெளியிலே விட்டு விட்டு வீட்டிற்கு வரும் பொழுது அந்த பெண்ணிடம் அன் அன்பாக பேச வேண்டும். அது மட்டும் இல்லை, வீட்டுக்கு வரும் பெண்ணை அவங்க விருப்பத்தையும் தெரிஞ்சு அவங்க விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும். நியாயமான விருப்பம் இருந்தால் அந்த விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும். அன்பு பரிமாற்றம் இருந்தாவே அந்த குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்திருக்கும், ஒற்றுமை நிலைத்திருக்கும். பிரிவினை என்பது வரவே வராதுங்க. அங்கே வந்து மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அமைதியும் நிலைத்திருக்கும். இதை தான் நான் வந்து என்னுடைய மகனுக்கு நான் சொல்லும் அறிவுரை. இது கண்டிப்பாக என்னோட மகனுக்கு மட்டும் இல்லை, திருமண விழா காணப்போகும் அத்தனை மகன்களுக்கும் என்னுடைய இந்த பதிவு சமர்ப்பணம் செய்கின்றேன். கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வருகின்ற பெண் வந்து தெரியாத உறவுகளிடம் அடியெடுத்து வைக்கும் பொழுது அந்த பெண்ணை நம்ம எந்த அளவுக்கு நல்லா வச்சுக்கிறோமோ, எந்த அளவுக்கு நல்லா பார்த்துக்கிறோமோ, எந்த அளவுக்கு அன்பு செலுத்துகின்றோமோ அந்த அளவுக்கு அந்த பெண்ணும் நம் மீது அன்பு செலுத்துவாள். நம்மை தாயாகவும் தந்தையாகவும் ஏற்று நடந்துப்பாங்க. நன்றி. இந்த பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.